இதுக்கு மாநில தலைவர் annamalai அவர்களும் ராஜா அண்ணன் மூத்த தலைவருமே ஆலோசனை சொன்ன பிறகு நாம ஆலோசனை பெருசா அரசு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ரொம்ப சினிமாவுக்கு ஆலோசனை சொல்றது எனக்கு விஷயம் தெரியாது. ஆனால் ஆலோசனையாக இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் வந்து ஒரு நூறு வருஷமா எப்படியெல்லாம் போச்சு, தமிழ்நாடு எப்படி வித்தியாசமா இருக்கு என்பதை பற்றி சில கருத்துக்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாடு முழுக்க அந்தந்த ஸ்டேட்டுக்கு உட்பட்ட ஸ்டேட் பார்ட்டிஸ் இருக்கு, ரீஜனல் பார்ட்டிஸ் சொல்லுவோம், பிராந்திய கட்சிகள்னு சொல்லுவோம். இப்ப பக்கத்துல எடுத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு நடத்துறது பிராந்திய கட்சி தான், மம்தா பானர்ஜி பெங்கால நடத்துறது பிராந்திய கட்சி தான், மகாராஷ்டிரால சரத்பவார் நடத்துறது ரீஜனல் பார்ட்டி தான். இப்படி எல்லா இடத்துலையும் பிராந்திய கட்சி இருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல திமுக ஒரு பிராந்திய கட்சி அப்படின்னு பல பேர் புரிஞ்சுக்கிறாங்க. குறிப்பா நான் டெல்லி போறப்ப எல்லாம் இந்த டிஎம்கேல என்னதாங்க பிரச்சனை, நீங்க ஏன் இவ்வளவு கடுமையா அதை எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. எல்லா கட்சியும் மாதிரி இது ஒரு பிராந்திய கட்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறது கஷ்டமா இருக்கு. இப்ப இந்த படம் தமிழ்ல டைரக்டர் கொண்டு வந்தாலும் இதை ஹிந்தியில டப் பண்ணணும். டெல்லியில அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசியல் எப்படி நூறு வருஷமா இயங்குது அப்படின்னு டெல்லியில பல பேர் தெரியறது இல்லை. நிறைய அரசியல் ஆய்வாளர்கள், தலைவர்கள், பிஜேபி மாத்திரம் இல்ல பல கட்சியோட தலைவர்கள், தேர்தல் அரசியல் மாத்திரம் தான் அவங்களுக்கு தெரியுதே தவிர இங்க என்ன தமிழ்நாடுடைய ஜீன்ல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, டிஎம்கேவோட கருவுல எப்படி குற்றம் இருக்கு அப்படிங்கிறலாம் தெரியாது. திமுக வித்தியாசமான பிராந்திய கட்சி, இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாத கட்சி. சந்திரபாபு நாயுடோ, ஜெகன்மோகன் ரெட்டியோ, சரத்பவாரோ, மம்தாவோ, யாரு முலாயம் சிங் யாதவோ யாரும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இந்திய தேசிய கொடியை பத்தி குறைச்சு பேச மாட்டாங்க. ஒரு நிபந்தனையற்று தேசிய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்குவாங்க. இந்திய ராணுவத்தை நான் வரவேற்க போக மாட்டேன்னு கருணாநிதி சொன்ன மாதிரி வட இந்தியாவில எந்த முதலமைச்சரும் பேச மாட்டார். ஆனா இங்க இவங்க இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்று பேசுவாங்க. இந்தியா இந்திய துணைக்கண்டம் சொல்லுவாங்க. இந்திய ஒரு நாடா கூட சொல்ல மாட்டாங்க. வைகோல அதை அடிக்கடி சொல்லுவாங்க, இந்திய துணைக்கண்டம். துணைக்கண்டம் சொன்னாலே இது ஒரு நாடு இல்ல, நிறைய நாடுகள் இணைஞ்ச ஒரு பகுதி. இன்னைக்கு ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்கல்ல அந்த வார்த்தை. அப்போ நிபந்தனையற்று தேசிய ஒருமைப்பாட்டை அவங்க ஏற்றுக்கொள்றதில்லை. மற்ற கட்சிக்கும் அதுக்குள்ள வித்தியாசம். இது அவங்க அரசியல ரெஃப்ளெக்ட் ஆகுது. அது மாதிரி மற்ற கட்சிகள் முஸ்லீம் ஆதரவு கட்சியா இருக்கலாம், முஸ்லீம்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு, சிறுபான்மை வாக்குகளை வாங்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா வெளிப்படையா இந்து மத துவேஷிகளை அவங்க இருக்க மாட்டாங்க. மம்தா பானர்ஜி கூட இந்து மத துவேஷின்னு சொல்ல முடியாது. சிறுபான்மை வாக்குகளுக்காக நிறைய ஸ்டண்ட் அடிப்பாங்களே தவிர துவேஷம் செய்ய மாட்டாங்க. கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நான் நாத்திகன்னு வெளியில பேசிக்க மாட்டாங்க. அந்த ரிலிஜியஸ் சிம்பிள்ஸ், அந்த அடையாளங்களை எல்லாம் கொச்சப்படுத்த மாட்டாங்க. திருநீரை வாங்கி கீழே போட மாட்டாங்க.
இப்படி அவங்க இந்து எதிர்ப்பாக இருக்கிறது இல்லை. அப்ப இந்திய எதிர் இந்திய எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு, மூணாவதா பிராமண எதிர்ப்பு. ஒரு ஜாதியை அடையாளப்படுத்தி மையப்படுத்தி ஒரு நூறு நூத்தம்பது வருஷமா ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் ஓடுதுன்னா ஆன்டி பிராமின் பாலிடிக்ஸ். ஏதோ சின்ன ஒரு ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் இருக்கிற மக்களை ஒட்டுமொத்த தேசத்துக்கே அவனைத்தான் எதிரின்னு காமிச்சு அடையாளப்படுத்தி அவனை எதிர்த்தே ஒரு அரசியல் பண்ற மாதிரி கொண்டு போய் அது எங்கே கொண்டு போய் நிற்கிறாங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். அப்படி பிராமண எதிர்ப்பு, துவேஷ அரசியல். அது பண்றப்ப மற்ற ஜாதிக்காக சமூக நீதி செஞ்சாங்களான்னா அது இல்லை. அவங்க பிராமண எதிர்ப்பு செஞ்சு மற்ற ஜாதியை வாழ வச்சாங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். எந்த ஜாதிக்கும் இவங்க எந்த நீதியும் பண்ணதில்லை. அதுக்கு உதாரணம் தான் அந்த கீழ்வெண்மணி. கீழ்வெண்மணியில நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்டதுல நிறைய பேர் தேவேந்திர குல வேளாளர், மிக பெரும்பாலானோர், கிட்டத்தட்ட நான் முப்பத்தஞ்சு நாற்பது பேருக்கு மேல தேவேந்திர சமுதாயம் சார்ந்தவங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு மற்ற சமூகங்கள் இருக்கு. குடிசையில ராத்திரி தூங்கிட்டு இருக்கிறப்ப அத்தனை குடிசைக்கும் தீ வச்சு எரிச்சிட்டாங்க. பெரிய பிரச்சனை ஒண்ணும் இல்லை. கூலி உயர்வு கேட்டாங்க, வயலுக்கு வேலைக்கு வரல. அந்த பண்ணையாருக்கு கோபம் வந்துச்சு, ராத்திரி ராத்திரி எல்லாம் வச்சு எரின்ட்டாரு. அதுல செத்து போனால சின்ன பிள்ளைங்க கூட உண்டு, குழந்தைகள்லாம் உண்டு அதுல. அப்படித்தானே டைரக்டர் சார்? குழந்தைங்கள்லாம் கூட உண்டு நாற்பத்தி எட்டு பேர்ல. தமிழ்நாட்டையே குலுக்குன ஒரு சம்பவம், இந்தியாவே குலுக்குச்சு. அப்ப அண்ணாதுரை தான் முதலமைச்சராக இருந்தார். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல தான் கேஸ் நடந்தது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இந்த இதுக்கு வந்து எந்த ஆதாரம் இல்லைன்னு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அக்யூஸ்டை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. வழக்கமா ஒரு கொலை குற்றம் நடந்தா, கொலை சம்பவம் நடந்தா ஒரு கோர்ட்ல அந்த நிரு நிரூபிக்கப்பட முடியலன்னு சொன்னா அரசாங்கம் என்ன செய்யும்? அப்பீலுக்கு போகும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போய் குற்றவாளிகளை தண்டிக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்யும். இந்த கேஸ்ல, கீழ்வெண்மணி கேஸ்ல அப்பீலுக்கே போல, தஞ்சாவூர் கோர்ட்ல வழக்குன்னு நினைக்கிறேன். அதுல நிரபராதிகள் என்று நிரூபிக்கப்பட்டவுடன் அதோட கேஸே முடிஞ்சு போச்சு. ஹைகோர்ட் அப்பீலுக்கே போல. செத்து போனவன் எஸ்சி, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் நிறைய பேர். அப்ப எஸ்சி மக்களுக்கு இவங்க என்ன நியாயம் வழங்கியிருக்காங்கன்னு பாருங்க. இப்படி அதுல இருந்து அந்த கதை ஆரம்பிக்கிறார். கீ கீழ்வெண்மணியில இருந்து அதை ஆரம்பிக்கிறார். ரொம்ப ஒரு ஃபயரி இன்சிடென்ட் அது. அப்படி பிராமண எதிர்ப்பு, ஹிந்தி மொழி எதிர்க்கிறேன்னு சொல்லி ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறேன்னு சமஸ்கிருத எதிர்ப்பு, அப்படி வட இந்தியக்காரங்களை எதிர்க்கிறேன் வடக்கு எதிர்க்கிறேன்னு வடக்கு எதிர்ப்பு, இது எல்லாமே ஒரு எதிர்ப்பு ஜீன் தான் திமுக. Anti Hindu, anti India, anti Hindi, anti Brahmin, anti north, anti Sanskrit. இதை வந்து வெளியில சொல்ல வேண்டியிருக்கு, புரிய வைக்க வேண்டியிருக்கு. ஆன்டி காட், கடவுளுக்கு எதிரான ஒரு அரசியல், அது இந்து கடவுளுக்கு எதிரான அரசியல், ஆன்டி ஹிந்து காட் அப்படி சொல்லணும். இதை நம்ம சொல்லணும், இதை புரிய வைக்கணும். நம்ம சமுதாயம் அப்படி இல்லை, ஆனா அரசியல் மாத்திரம் அப்படி. இங்க கோயிலுக்கு போவான், திமுக மந்திரிகள் பல பேர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவன் வரவேற்பதில் சாமி படம் இல்லாத ஒரு மினிஸ்டர் கூட கிடையாது. கோயில் யானை வந்து மாலை போட்டா தான் வீட்டை விட்டு கிளம்புவேன்னு சொன்ன மந்திரி உண்டு. எல்லா கோயில் கும்பாபிஷேகம் என்ன நடந்தாலும் விபூதி பிரசாதம் வீட்டுக்கு வந்தாகணும், அதை பூசாம வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்ற அமைச்சர் உண்டு. ஆனா வெளியில வரும்போது எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெளில வருவாங்க. அப்ப அரசியல் நாத்திகனா இருக்க கற்றுக் கொடுத்துருக்கு, சமூக வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை அவனை பக்திமானா இருக்க கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு போலித்தனமான ஒரு கட்சி வந்து திமுக தமிழ்நாட்டுல வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் சக்தி அது திமுக தான். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது மடம், அது கைதட்டலாம் வேண்டாம், ஆதீனத்துல கைதட்ட அழிச்சு அழிச்சிடணும். அதை அந்த அந்த கட்சின்றது இருக்கக்கூடாது, சித்தாந்தம் இருக்கக்கூடாது. கட்சின்னா என்ன, அந்த சித்தாந்தமே இருக்கக்கூடாது. இதுக்கு நிறைய முயற்சிகள் தேவை. வெறும் தேர்தல் அரசியல்ல கட்சிகள் பிரச்சாரம் செஞ்சா மாத்திரம் போதாது. ஆதீனங்கள் சுவா அடிகளார் மாதிரி உள்ளவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸ் நிறைய வேணும். அரசியல் வீடு வீடா வீதி வீதியா போய் இதை பேசி ஓட்டு வாங்கி நாம ஜெயிக்கிறவங்க வேணும். மீடியா ஊடகங்கள் வேணும், சினிமா வேணும். திமுகவினுடைய பெரிய பலம் என்னன்னா, சுதந்திர போராட்டத்துக்கு முன்னால முழு முழுமையான நாடக இயக்கம் வந்து காங்கிரஸ் கூட இருந்துச்சு. அப்ப சத்தியமூர்த்தின்னு ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர் இருந்தார். அவருக்கு நாடகம் சினிமாலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால நிறைய நாடகங்கள்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து, பக்கத்துல திருமங்கலத்துல விஸ்வநாததாஸ் இருந்தார்ல, விஸ்வநாததாஸ் வந்து மருத்துவர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆமா, ஆனா அவர் வந்து அவ்வளவு ஆக்ரோஷமா தேசபக்தி ரோல்ல நடிப்பார். அவர் நடிக்கிறத கேட்டு அந்த மேடையிலே அவர் வந்து கைது பண்ணி தூக்கி ஜெயில போட்டுருவான். அந்த அளவுக்கு வேகமா இருப்பாரு. அப்படி நிறைய தேசபக்தி நாடகங்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி காங்கிரஸ் சுதந்திர போராட்டத்துல என்ன இம்பாக்டை உருவாக்குச்சோ, இந்த நாடகங்கள் மக்கள் மத்தியில் அவ்வளவு இம்பாக்டை உருவாச்சு. அதுக்கப்புறம் மெதுவா நாடக இயக்கம் வந்து திராவிட இயக்கத்துக்கு போயிடுச்சு, சினிமா திராவிட இயக்கத்துக்கு போயிடுச்சு. அப்ப எதெல்லாம் மக்களுக்கு மனசுக்குள்ள போகுமோ அது தமிழ்நாடு மக்கள் நாடகம் சினிமானா சினிமாவை பார்த்து உருகுற ஆள் நம்ம தான். டிக்கெட் கவுண்டர்ல டிக்கெட் எடுக்க போய் உயிர் தியாகம் செஞ்சவங்களாம் தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க, வேற எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கிற சினிமா தியேட்டர் நாலாயிரம் தியேட்டர்ல ரெண்டாயிரம் தியேட்டர் தமிழ்நாட்டிலேயே ஆந்திரால மட்டும் இருக்கு. இவ்வளவு தியேட்டரே வட இந்தியால கிடையாது. பால் ஊத்துற கட் அவுட்ல பல விஷயம் பண்றது நம்ம தான். அதனால அப்ப அந்த சினிமாவை அவன் கையில எடுத்த உடனே என்ன ஆச்சுன்னா, அது அண்ணாதுரை செஞ்சாரு, கருணாநிதி செஞ்சாரு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அதை செஞ்சாரு, சிவாஜி கணேசன் திமுக இருக்கிற வரைக்கும் அவரு சினிமாவில அதை தான் பண்ணாரு. அப்படி ஒட்டுமொத்த பாப்புலர் ஹீரோஸும் டிஎம்கே சைடு இருந்ததுனால அவங்க சினிமால நாடகத்துல கோல் வச்சிருந்தனால என்ன ஆச்சுன்னா, அந்த அறுபதுகள் எல்லாம் அவங்களுடைய செல்வாக்கை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. அதுக்கு நேர் மாறா காங்கிரஸ்ல ராஜாஜி மாதிரி தலைவர்கள், நம்ம பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் சினிமானாலே பிடிக்காது, நாடகம்னா பிடிக்காது, இந்த கூத்தாடி பயக அப்படின்னு போற போக்குல அதை கொச்சப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால இவங்க இவங்களுக்கும் வயசாச்சு, ஒரு இன்ஸ்பைரிங் லீடர்ஸா வயசான காலத்துல இருக்க முடியல. அப்போ அந்த சினிமாவோட தாக்கத்தை சரியா காங்கிரஸ் தமிழ்நாட்டுல பயன்படுத்திக்க முடியாதனால காமராஜர் மாதிரி உள்ளவங்க, ராஜாஜி மாதிரி உள்ளவங்களே அதுல ஃபெயில் ஆனதுனால சத்தியமூர்த்தி சீக்கிரம் இறந்துட்டார். ஒரு சத்தியமூர்த்தி இருந்திருந்தா அவர் சினிமாவை கையில எடுத்திருப்பார். இறந்துட்டதுனால இது முழுக்க இவங்க உலகமா மாறி போச்சு. இன்னைக்குமே சினிமா உலகம் நமக்கு தேசியத்துக்கு எதிராக தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அது நிறைய மிஷினரிஸ் கையில போயிடுச்சு இப்ப தமிழ் தமிழ் சினிமா. அப்போ அந்த சினிமாவையும் நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும், அதன் மூலமாவும் கருத்துக்களை கொண்டு போகணும்னா இந்த மாதிரி முயற்சிகள் தேவை. தமிழ்நாடு ஸ்டோரின்னு ஒரு காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்த உடனே எவ்வளவு தூரம் இந்தியாவே உலுக்கி எடுத்துச்சு. ஒரு கேரளா ஸ்டோரி, அந்த லவ் ஜிஹாத் பத்தி கேரளா ஸ்டோரி வந்தது, தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க அது சுத்துச்சு.
ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்துச்சு. அது மாதிரி இந்த தமிழ்நாடு ஸ்டோரியும் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும். கீழ்வெண்மணிலிருந்து ஆரம்பிக்கிறாருன்னா அந்த கதையவே ஒரு கலவரத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். ஓப்பனிங் சீன் ரொம்ப பிரமாதமா தான் இருக்கும். அந்த மாதிரி அப்புறம் முடிகிற சீன் வரைக்கும் கொண்டு வந்து அநேகமா முடிகிற சீன்ல பிஜேபி ஆட்சி வர்ற மாதிரி முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். <laughs> காவி ஆட்சி பறக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு.